Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல்லில் த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் வந்து தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சரிங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கிட்ட மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு பாக்ஸ் கிட்ட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இந்த box three point zero box உங்களுக்கு இந்த பாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ் எந்தெந்த டிவிகளுக்கெல்லாம் பயன்படும், ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் என்னென்ன அந்த பெஸ்ட்டான ஸ்பீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய மணியும் வந்து வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியில் சவுண்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு ஃபோர் கே தரத்தில் பார்த்த ஃபீலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க, கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய மொ உங்களுடைய மொபைல் ஃபோன் ஸ்க்ரீனை டைரெக்டாக டிவி ஸ்க்ரீனுக்கு நீங்கள் வந்து கொண்டு போகலாம். ஸோ டால்பி டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கூகுள் ப்ளே ஸ்டோரு மற்றபடி எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இதில் வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது வந்து பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அன்பாக்சிங் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அதில் அதோடைய கேபிள் லென்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு இந்த பவர் அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேல்யூ டுவெல் வோல்ட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய ஃபோர் கே வீடியோவை நீங்கள் டேரெக்டாக வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுவும் நல்ல குட் குவாலிட்டியில், அதாவது வந்து அந்த பிளாஸ்டிக் மூடியெல்லாம் போட்டு பக்காவான ஒரு பேக்கேஜில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த மினி பேட்டரியை நீங்கள் ரிமோட்டில் நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல குட் குவாலிட்டியில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட்டு. இந்த ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூடூத் ரிமோட்டுன்றனால நீங்கள் பாக்ஸை போட்டு ஆன் பண்ண உடனே இந்த ரிமோட் வந்து டேரெக்டாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆயிருங்க. ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஆர் சென்சார் ரிமோட்டுக்கும் ப்ளூடூத் ரிமோட்டுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஆர் சென்சார் ரிமோட்டாக இருந்தால் நீங்கள் வந்து ரிமோட் எடுத்து அந்த பாக்ஸுக்கு முன்னாடி தான் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் இந்த ரிமோட் அப்படி கிடையாது. நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வச்சு வேணாலும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணாலும் ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த பாக்ஸில் சேஞ்சஸ் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியுங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. நல்ல ஒரு பேக்கேஜ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸை நம்ம வந்து வெளியே எடுக்கலாம். ஸோ எடுத்த உடனே அப்படியே கண்ணாடி போல் அப்படியே மின்னுது பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸ் மாடல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு பாக்ஸ் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் மட்டும்தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், six three seven nine one seven three six four five. இந்த மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டெலிவரி நாங்கள் வந்து கொடுத்துருவோங்க. ஆனால் ஒன்றுங்க, முன்கூட்டியே நீங்கள் பணம் செலுத்திட்டு உங்களுடைய பின்கோட் அட்ரஸ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் புதுசாக பை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் இயர் ஹெச்டி பேக்கேஜ் போட்டு நாங்கள் வந்து கொடுத்துருவோங்க. ஆனால் பெஸ்ட்டான ப்ரைஸ் தாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க மற்ற நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணும்போது. ஸோ நம்ம கிட்ட மட்டும்தான் கம்மியான ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து விலையும் அப்புறம் சேனல் லிஸ்ட்டும் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஎஸ்பி, அதாவது வந்து பென்ட்ரைவை நீங்கள் வந்து பயன்படுத்தி டேரெக்டாக மூவிஸ் பார்த்துக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து மெமரி கார்டு மட்டும் தான் நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக மெமரி கார்டை இதில் இன்சர்ட் பண்ணி அதில் இருக்க மூவிஸு, சாங்ஸு எல்லாமே நீங்கள் வந்து கேட்டுக்கலாங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு ஏங்க விலையை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ சில காரணங்கள்னால விலையை சொல்ல முடியாதுங்க, ஓகேங்களா. இது வந்து விலை வந்து ஏறும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இறங்கும். ஸோ அதனால் வந்து ஸ்டாண்டர்டான விலையில் இருக்காது. ஸோ அதனால தான் என்னால் வந்து விலையை சொல்ல முடியாது. சேனல் லிஸ்ட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Six three seven nine one seven three six four five இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குங்க. அது இல்லாமல் கால் பண்ணி கேளுங்க, நானே கூட உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிற சேனல் லிஸ்ட்டும். பாக்ஸுடைய பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. பேக் சைடில் ஆண்டனா இன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமான ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆப்டிக்கல் அவுட்புட்டு. ஸோ அந்த ஆப்டிக்கல் அவுட்புட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய ஹோம் தேட்டர் அல்லது இல்லைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுண்ட் பார் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் டால்ஃபி ஆடியோவை நீங்கள் தேட்டரில் கேட்குற அந்த சவுண்டை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் கேட்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. இதுக்காகவே நிறையா பேர் பாக்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த த்ரீ பின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த த்ரீ பின் ஆப்ஷனை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய பழைய சிஆர்டி டிவிகளுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. அதாவது உங்கள் வீட்டில் கலைஞர் டிவி தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கலைஞர் டிவியை நீங்கள் ஆண்ட்ராய்ட் டிவியை ஈஸியாக சேஞ்சஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் சொருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் சொருக்கிற மாதிரி ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னா உங்களுடைய வீடியோஸ், அதாவது வந்து நீங்கள் டிவியில் யூடியூப்பில் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபோர் கே தரத்தில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுங்க.
ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் இன்டர்நெட் கனெக்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக ஈத்தர்நெட் கேபிள் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து டேரெக்டாக நம்ம வந்து இன்டர்நெட் கொடுத்துக்கலாங்க. இந்த பாக்ஸில் இன்பில்ட்டாகவே வைஃபை வரனால நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து மொபைலில் இருக்கிற ஹாட்ஸ்பாட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி டேரெக்டாக இந்த பாக்ஸுக்கு நீங்கள் வந்து இன்டர்நெட் கொடுத்துக்கலாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இன்டர்நெட் கொடுக்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு யூஎஸ்பி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் வோல்ட்டில் பவர் அடாப்டர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடு அமைப்பு வந்து இவ்வளோதாங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வந்து இருக்கும்போதே நீங்கள் வாங்கிக்காங்க. அப்புறம் இல்லாத போது நிறைய பேர் என்கிட்ட வந்து கால் பண்ணி எனக்கு த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் மட்டும்தாங்க வேணும், தயவு செஞ்சு ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, எக்ஸ்ட்ரா கூட உங்களுக்கு வந்து அமௌண்ட் தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அப்போல்லாம் பாக்ஸ் இல்லை.
நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோ வந்து பார்த்த உடனே இந்த பாக்ஸ் வந்து வாங்கிக்காங்க. நான் வந்து லோக்கலில் கேட்டு வரேன், என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா பின்னாடி வரவங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அப்புறம் கடைசீட்டில் எனக்கு பாக்ஸ் வேணுங்க, அப்புறம் உங்களுக்கு பாக்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த ஸ்க்ரீனில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க.